ஹலோ welcome verse, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியில் தாங்க. மலேசியில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் வந்து அடிச்சுக்கிட்டு செத்தா வந்து நமக்கு வந்து நிம்மதியாக இருக்குமே, நம்ம பிரச்சனை வந்து எல்லாருக்குமே வந்து ஓஞ்சிடுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம எல்லாருமே வந்து எதிர்பார்ப்போம். யாரா அந்த ரெண்டு பேரை வந்து அடிச்சுக்கிட்டு வந்து சாகணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லி சொல்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கதிரேசன் வந்து எனக்கு வந்து வெண்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிக்கிறதும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து ராஜேஸ்வரி இருந்துட்டு எனக்கு வந்து சொத்து மொத்தம் வந்து வேணும், அதுக்கப்புறம் மொத்தத்தையும் வந்து எடுத்துக்கிட்டாலே வந்து உங்கள் உயிரும் வந்து எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பக்கம் வந்து பிக்கிறதும், இவங்க ரெண்டு பேரும் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து இப்போ வந்து ஒரு ஒரு போர்க்களம் வந்து போயிட்டுருக்கு. போர்க்களத்தில் பிறந்து விட்டோம், வந்தவை போனவை எவரும் இல்லை அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வந்து அடிச்சுக்கிட்டா வந்து போதுங்க. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கலாம், அவங்க ஜாலியாக வந்து அடிச்சுக்கிறத. அந்த மாதிரி தான் இப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் அடிக்க ஆரம்பித்தேன் தாங்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு அடச்சி வாய மூடு நாய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உனக்கெல்லாம் என்ன மரியாதை வேண்டி கிடக்கு, ம மானம் வேண்டி கிடக்கு, நீ எல்லாம் வந்து எதுக்குமா வந்து பொம்பளையாக வந்து பிறந்த, நீ எல்லாம் வந்து ஆம்பளையாக பிறந்து எங்கன்னா சாக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து பயங்கரமாக வந்து திட்டிகிட்டு இருக்காரு. சரி ஓகே, எதுக்காகடா இவ்வளோ வந்து திட்டு திட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா, ஃபுல்லாக வந்து மொத்தமாக வந்து உன் தம்பியை வந்து ஏமாத்தின மாதிரி வந்து என்னை வந்து ஏமாற்றிட்டு நீ வந்து மொத்தமாக வந்து அடிச்சுக்கிட்டு போயிடலான்னு வந்து பார்த்துட்ருக்கியா, நான் நீ மொத்தமாக சொத்தெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டேன், நான் வந்து நீ கேட்டதும் வந்து பண்ணி தந்தேன், இப்போ வந்து நீ வந்து மல்லியை வச்சு ஒரு ஃபேவர் வந்து பண்ணிகிட்டு இருக்க பார்த்தியா, உன் தம்பி வந்து நல்லா இருக்கணும், அதே வந்து அந்த பொண்ணு வந்து கெட்டு போயிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் வந்து கேட்கவும் நாக்கு பிடுங்குற மாதிரி வந்து ராஜேஸ்வரி இருந்துட்டு பல்லு மேலே நாக்கை போட்டு நாக்கு மேலே பல்லை போட்டு அப்படின்ற மாதிரி சைலண்ட்டாக வந்து அமைதியாக வந்து இருக்காங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு அப்படி வந்து சைலண்ட்டாக வந்து இருந்தாங்க. சரி ஓகே, இப்படி வந்து இந்த பக்கம் ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறத வந்து பார்க்கறதுக்கு நமக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. இதுவே வந்து ஆப்போசிட்டில் அப்படியே பார்த்தீங்கன்னா மல்லியோட கஷ்டத்தை, விஜயோட இன்பத்தை, துன்பத்தை எல்லாத்தையுமே வந்து பார்க்கும்போது நமக்கே வந்து ரொம்பவே வந்து சோகமாக இருக்குங்க. என்னடா வந்து சோகம், என்னடா வந்து வேதனை, என்னடா வந்து இன்பம், என்னடா வந்து துன்பம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு எங்கேயோ வந்து போயிட்டு வராங்க வழக்கம் போல். நம்ம வந்து வீட்டில் இருந்தால் தான் அவங்க முன்னாடி வந்து மூஞ்சி முன்னாடி வந்து நின்றுக்கிட்டே இருக்கணுமே, அதனால் வந்து நம்ம வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே போயிட்டு கோயிலில் போய் சந்நிதியில் வந்து உக்காந்து ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு வேறு என்ன உண்மையை வந்து திறந்துருந்தா யாருக்கிட்டையாச்சும் வந்து பேசியிருந்தா இந்த பிரச்சனையெல்லாம் வந்து வந்திருக்குமா மல்லிக்கு? மல்லி நீங்கள் வந்து வாயை விட்டு வந்து பேசினாலே வந்து போதும் மல்லி, உங்கள் பிரச்சனையே வந்து இருக்காது, நீங்கள் வந்து எந்த பிரச்சனையிலும் வந்து இன்வால்வ் ஆக மாட்டீங்க. விஜய்கிட்ட மட்டும் நீங்கள் வந்து உண்மையை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா வந்து போதும், விஜய் வந்து பார்த்துப்பாரு. ஆனால் நீங்கள் வந்து விஜய்கிட்ட வந்து சொல்கிறதுக்கே நீங்கள் வந்து அவ்வளோ யோசிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து எதையும் வந்து சக்ஸஸ் வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருங்க. சரி ஓகே, எதுவாக இருந்தாலும் கணவர்கிட்ட வந்து மனைவி வந்து வாயை திறந்து உண்மையை திறந்து எல்லா பொய்யே இல்லாமல் ஒரு கணவி என்னது மனைவி வந்து இருந்திருந்தா கண்டிப்பாக வந்து கணவன் மனைவிக்குள்ளே வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராதுங்க. ஆனால் அப்படி வந்து யாருமே இருக்கிறதில்ல நம்ம இதில். கண்டிப்பாக அதே மாதிரி தான் வந்து நம்ம மல்லியும் வந்து மனைவின்ற ஸ்தானத்தில் வந்து இருந்துக்கிட்டு அவங்க பண்ணுற அட்டூழியம் இருக்கே, கணவன்கிட்ட வந்து ஒரு உண்மையை வந்து சொல்லி சொல்லலாம்ல, எனக்கு வந்து இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எதுவாக இருந்தாலும் வந்து கணவர்கிட்ட வந்து சொல்லி பழகுங்க. அதுதான் வந்து நான் வாழ்க்கைக்கும் சொல்கிறேன், சீரியலுக்கும் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.